நல்ல ஃபீட்பேக்ஸ் கிடச்சதுல நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இது நிச்சயம் எல்லாம் ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற படங்கிறது வந்து தெளிவாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் நீங்களாம் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். டிரெக்டர் சண்முகப்பிரியன், நம்ம ஷாலன் ரோலன், சுஷ்மிதா, வடிவேல், வடிவேல், ஸ்வேதா ப்ரொடியூசர், நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
தொடங்கி
இன்னைக்கு ஒரு டீமாக LoveMarriage நீங்கள் எல்லாம் போய் தேட்டர்ஸில் நிச்சயம் என்ஜாய் பண்ணலாம். ஒரு இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை நீங்களும் போய் உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. Thank you. அதான் வந்தாச்சு.
ஸோ பிரசன்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இது வரைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு, இதுக்கு இப்பவும் சேர்க்க போகிறதுக்கு ஸோ பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்துக்கு. So thank you so much. So ரெஸ்பான்ஸாகவும் நல்லா வந்திருக்கு. First day first show response சரி, ப்ரிவ்யூ நாங்கள் கோயம்புத்தூரில் பண்ண ரெஸ்பான்ஸும் சரி, ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி கண்டினியூ வர மாதிரி தான் ஃபீல் ஆகுது. And thanks lot press media and thank you so much.
Media நண்பர்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இருக்கு. இவர் வந்து இந்த கதையை என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் வந்து ஒரு பூரிப்பு கிரியேட் ஆச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு ப்ரெஸ்ல பார்த்த எல்லாருமே அவங்க முகத்துல ஒரு நிறைவை பார்க்க முடியுது. எல்லாருமே இந்த படத்துல இருந்த இசையை வந்து ரொம்ப ஸ்பெஷலா சொல்லிட்டு போனாங்க, பாடல்கள், பின்னணி இசை ரெண்டுமே. ஸோ இந்த மாதிரி ஒரு முழுமையான படங்களை வந்து பண்றதுல எனக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மைல் போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது கொடுக்குது. ஆஸ் யூஷுவல் கண்டிப்பா இந்த படத்துக்கு thanks meet சீக்கிரம் வரும். பட் இருந்தாலும் இப்போ சொல்லிக்கிறேன், நல்ல படங்களை இந்த மாதிரி குடும்பங்களா சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நாகரிகமான அழகான என்டர்டெயின்மெண்ட்டான படங்களை வந்து நீங்க கொண்டு போய் சேர்த்து தான் எல்லாமே வெற்றி படமா இருக்கு. அந்த வரிசையில் லவ் மேரேஜையும் அந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் நர்வஸாக இருந்தது, பட் ரொம்ப ஒரு ப்ரெஸ் சைடில் இப்படி ஒரு ஓவர்வெல்மிங்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க மிக்க நன்றி. Thank you.
எல்லாருக்கும் நன்றி. இது ஒரு அன்பும் ப்ளஸ் ஹார்ட் ஒர்க்கால பண்ணப்பட்ட ஒரு சினிமா. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வெளியில வரும்போது உங்க முகத்தில் தெரியிற அந்த ஸ்மைல், அந்த லாஃப்டர், அந்த லவ், அதெல்லாம் பார்க்கும்போது எங்க எல்லாருக்கும் எமோஷனலாக இருக்கு. So thank you so much. இதே மாதிரி எல்லாரும் வந்து எங்க மூவியை பார்த்து பாராட்டணும்னு நான் கேட்குறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இந்த படத்தை பார்த்து இப்போ வெளியில் வரும்போது உங்களுடைய முகத்தெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சு உள்ள கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை கண்டிப்பாக மக்களிடம் கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். இந்த வாய்ப்பை வழங்கிய படக்குழுவினர், டைரக்டர், ஹீரோ அனைவருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால் எக்ஸைட்டில் வார்த்தைகள் வரல. ரொம்ப நன்றி. Thank you.
ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப thanks, இன்னைக்கு எல்லாரும் வந்து ஷோ பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. I'm sure press and media எல்லாரும் வந்து கரெக்டான மெசேஜை வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். எல்லாரும் படத்தை வந்து பார்க்கணும். அண்ட் எங்களுக்கு அந்த சக்ஸஸ் தான் எங்களுக்கு ரொம்ப, அதுக்காக தான் நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். So thank you so much. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ரெஸ்பான்ஸ். அடுத்தடுத்து அஷோர் ஃபிலிம் சார்பில் we hope to make good films and make everyone happy. So thank you so much for the response. எல்லாரும் படத்தை ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். Thank you so much.
Press media எல்லாத்துக்கும் வணக்கம். இதில் வந்து இப்ப நம்ம தமிழ் மக்களுக்கும் ப்ரெஸ் மீடியாவுக்கும் உள்ள சிறப்பம்சம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நல்ல படமாக இருந்தால் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க. அது வந்து எத்தனை தடவை நிரூபிச்சிருக்கீங்க. வரிசையாக இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி, லப்பர் பந்து இப்படிலாம் நிரூபிச்சிருக்கீங்க. அதனால் அது நம்பிக்கை இருக்குது உங்கள் மேலே. இந்த நல்ல ஒரு தென்றல் மாதிரியான ஒரு அழகான ஒரு ஃபேமிலி ட்ராமா இது நல்லா வந்திருக்குன்னு உங்களுடைய முகத்திலே தெரிஞ்சது. எப்பவும் போல் நீங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதுக்கு வந்து உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது விக்ரம் பிரபு சார் வந்து அவருடைய கேரக்டருக்கும் நம்ம சாண்டோனுடைய அழகான மியூசிக்கும் அண்ட் சண்முகப்பிரியனுடைய டைரக்ஷன் பிரமாதமாக ஒரு அவருடைய இயக்கம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அவங்க ஹீரோயின் எல்லாருமே நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களுடைய முதல் குழந்தை, தடுக்கி விழுந்தால் தாங்கி நிறுத்துங்கள், நல்ல விஷயமா இருந்தால் தட்டி கொடுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட உரிமையாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hero sir, ஒரே கேள்வி. ஹீரோ ஒண்ணுதான்.
கேள்வி கேட்காம விட மாட்டீங்களா?
Sir, Shawn sir, Shawn
படத்துல நல்லா சொல்றீங்க. கிளைமேக்ஸ் வந்து ஒரு நல்ல அழுத்தமா ஒரு மொட்டை மாடி நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு தாராளமா ஒரு கிசிங் சீன் வச்சுக்கலாம். அது வேண்டாம்னு சொன்னது டைரக்டரா நீங்களா? அது வந்து பொருத்தமா இருக்கும்ல, தப்பாவும் தெரியாது.
கிசிங் சீன் ஏன் வைக்கலன்னு கேக்குறாங்க.
அது ஏன் வைக்கலாங்கிறது
அவருக்கும் தெரியும் நான் பண்ண மாட்டேன்னு. அது பண்ணாலும் ஏ சர்டிபிகேட் போகும்.
இது ரசிகர்களுக்கான படம் தான். பணம் கொடுத்து பார்க்கறது ரசிகர்கள் தானே.
இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான ஒரு படம். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிசிங் சீன்லாம் வரவே வராது, கவலைப்படாதீங்க.
சார், தொடர்ச்சியா வந்து ஸ்கிரீன்ல காட்டும் போது அந்த வெள்ளை முடி காட்டினே இருப்பாரு. ஸ்கிரிப்ட்ல சொன்னார் உங்ககிட்ட.
ஆமா ஆமா ஆமா.
என்ன சொன்னீங்க? அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஏய், எனக்கு எப்பவுமே ஏஜ் தான் இருக்குன்னு காட்டினே இருப்பாரு.
இல்ல, அதுக்காக ஒரு வெள்ளை முடியை வச்சு எடுத்துட்டு வந்தோம் படத்துக்காக. ஸோ அதனால அதுக்காக கொஞ்சம் வயசு ஆக்கிக்கிட்டேன்.
இப்ப எல்லா ஹீரோவும் வந்து நல்லா பண்றாங்க. ஆனா இவருக்கு மட்டும் செகண்ட் ஹீரோயின் வந்து ரெண்டு ஹீரோயின் கொடுக்குறீங்க. ஆனா ஒரு ஹீரோயின் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டீங்களே, ஏன்?
ஏன் சார் நாலு கூட இல்லை, நாலு ஹீரோயின் கூட தரணும்னு ஆசை தான் சார்.
கதைக்கு ஏற்ற மாதிரி தாங்க.
ரெண்டு தான் கொடுக்க முடிஞ்சுது, அதுவே சந்தோஷம் தான்
Thank you.
ஏன் சார் இது கொரோனா டைம்ல ஏற்கனவே விஷயம் சொல்றீங்க.
சார். ஆமாம் சார்.
ஆனா சில இடத்துல வந்து நிறைய வீட்டுக்குள்ள மாஸ்க், அப்புறம் பாக்கணும், வீட்டுக்குள்ளேயே மாஸ்க் ஏன் அது மென்ஷன் பண்ணி நல்லா இருக்கும்.
இல்ல சார், மென்ஷன் நான் டிஸ்கஷன்ல அந்த டிஸ்கஸ் வந்துச்சு சார், அந்த ஐடியாஸ் வந்துச்சு சார், எல்லாருமே சொன்னாங்க. எனக்கு வந்து அது திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ண வேணாமோன்னு தோணுச்சு சார். நம்ம கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த கதையோட போக்குல போனா போதும், அதுக்குள்ள அந்த எக்ஸ்ட்ரீம் லாஜிக்குள்ள போகணுன்ற ஹீரோ ஃபேஸ் காமிக்கிறதுக்கு, எக்ஸ்பிரஷன்ஸ் காமிக்கிறதுக்கு கொஞ்சம் டஃபா இருக்கும்னு ஃபீல் பண்ண, அதனால அவாய்ட் பண்ணி.
சரிங்களா? ஏன் சின்ன ஒரு சட்டை கொடுத்தீங்க? நல்லா பெரிய சட்டை கொடுத்துருக்கலாம்.
இல்ல, அது கதைக்கு தேவையே இல்லை. நீங்க வந்து ஆடியன்ஸா நீங்க வரும்போது உங்களுக்கு கதையோட போனா நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த கதைக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அந்த ஒரு நிமிஷம் மட்டும் கொடுத்தோம், அவ்வளவுதான்.
ஏற்கனவே நிறைய அழ வச்சிருக்காரு உங்களுக்கு இதுல.
அந்தந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஆமா,
இந்த தேட்டர் எப்படி இந்த காலையில் தேட்டர் விசிட் பண்ணீங்களா எப்படி?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதான் இப்போ நீங்க உங்களோட பாசிட்டிவிட்டியோட தான் காலையிலயும் நல்லா இருந்துச்சு. அது இமீடியட்டா தெரிஞ்சிரும்ல, அந்த ஒரு ஃபீலிங் தெரிஞ்சிரும்ல, அது நல்லா இருந்துச்சு. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பிரபு சார் பார்த்தாங்களா, என்ன சொன்னாங்க?
இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல. இன்னும் அவங்க எப்பவுமே ஒரு வாரம் கழிச்சு தான் பார்ப்பாங்க. ஆடியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட்.
தெலுங்குல இருந்து ப்ராப்பரா ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணிருக்கீங்களா?
ஆமா சார், அடாப்ட் பண்ணிருக்கோம், பட் ரைட்ஸ் வாங்கியிருக்கோம் சார்.
என்னென்ன சேஞ்ச் பண்ணிருக்கீங்க? தெலுங்கு வெர்ஷன் அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஐடியாஸ் நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நிறைய சேஞ்ச் பண்ணிருக்கோம், நம்ம கல்ச்சருக்கான சேஞ்சஸ் பண்ணிருக்கோம் சார்.
சார், உங்க சொந்த கதையா கேட்கணும், உங்களோட சொந்த கதையா அப்படின்னு கேட்கணும்.
சார் சார் அதான் ரைட்ஸ் வாங்கி பண்றேன்னு சொல்லிட்டேன் சார். அவன் சார் நிறைய பேருக்கு நடந்த கதை சார், நிறைய பேருக்கு நடந்த விஷயம் கனெக்ட் ஆயிடுச்சு.
இனிமே கல்யாணம் ஆகாதவங்க வந்து அக்கா எல்லாம் தங்கச்சி நினைச்சுக்கலாம்.
உங்க மேலுக்கு நன்றி சார்.
ஐயோ சார், எனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அப்படி ஆசைப்பட முடியாது. வாய்ப்பு கிடைச்சிச்சு சாருக்கு மட்டும், அதுதான் நல்ல விஷயமா இருந்துச்சு, அவ்வளவுதான் சார்.
சரி, ஓகே.
ஓகே.